இது வந்து என் கையிலேயே உங்கள் கையிலே இல்லை, எல்லாமே சுவாமியுடைய செயல். இன்னைக்கு இன்னைக்கு வந்து செய்கிறோம் அப்படின்னாக்கா நேற்று வந்தவங்க எல்லாரும் வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது அது சாத்தியம் கிடையாது. நம்ம நேற்றுக்கு வந்திருக்க மாட்டோம், நம்ம இன்னைக்கு வந்திருப்போம். அதேமாரி சுவாமியுடைய அருள் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கும் சரி, நம்ம எங்கே போனாலும் சரி, நம்ம வந்து இப்போ நினச்சிருவோம் திருப்பதி போகணும்னு. திருப்பதி நம்ம நினச்சிட்டே இருப்போம், சொல்லிகிட்டே இருப்போம், போக முடியாது. சுவாமி எப்போ நினைச்சு நம்ம கூப்பிட்றாரோ அப்போ தான் நம்ம போகலாம். அதேமாரி இது ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயமானது இந்த முதல்ல ஆலயம் ஆலயம் அமைகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. இந்த சிறப்பு அப்படிங்கிறது இந்த சுவாமியுடைய அனுகிரகம். இந்த கோவில் வந்து முதல்ல ஷெட்டாக அமைஞ்சிருக்கு. இன்னும் இது திருப்பணி அமைச்சு இது கல் திருப்பணியாக அமைஞ்சு சுவாமி நிறைய அந்த கோவிலில் அந்த கிராமத்தில் சுபிக்ஷீகரணார்த்தம், அதாவது சுபமாக இந்த காரியங்கள் எல்லாருக்கும் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி, அதாவது விசேஷமாக சொல்லியிருக்கு. பது பௌர்ணமி வந்து விசேஷமாக பதினோரு பன்னெண்டு மாசத்துல பன்னெண்டு பௌர்ணமி விசேஷமாக சொல்லியிருக்கு. சுவாமியே பௌர்ணமியில தான் சுவாமி வந்து சிவபெருமான பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அம்பாளையும் பௌர்ணமியில பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி சித்திரை மாதம் அப்படின்னு பார்த்தாங்கன்னாக்கா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி. அதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் அப்படின்னு கேட்டாக்கா வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்ததாக ஆனி மாதம் ஆடி திருமஞ்சனம் நடராஜருக்கு உகந்த நாள். அதுமாரி சித்திரா மாதம் சித்ரா பௌர்ணமி வந்து எல்லா தெய்வங்களுக்கும் சிவபெருமானுக்கு உகந்த நாள். அதுக்கு அடுத்ததாக வைகாசி மாத பௌர்ணமி முருகனுக்கு உகந்த நாள். அதுக்கு அடுத்ததாக ஆனி மாத பௌர்ணமி நடராஜ பெருமானுக்கு உகந்த நாள். ஆடி மாத பௌர்ணமி அம்பாளுக்கு உகந்த நாள். ஆவணி மாத பௌர்ணமி திருப்பும் சிவனுக்கு உகந்த நாள். அதுமாரி புரட்டாசி மாத பௌர்ணமி நடராஜருக்கு உகந்த நாள். அதுக்கு அடுத்ததாக ஐப்பசி மாத பௌர்ணமி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம். அதேமாதிரி ஒவ்வொரு மாதமும் சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக கார்த்திகை மாத பௌர்ணமி சிவனுக்கு ஜோதி ரூபமாக சுடராக இருக்கார். இந்த சுடராக இருக்கும்போது தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து அண்ணாமலையாரை நினைச்சி பூஜை பண்ணுறோம். கார்த்திகை மாத பௌர்ணமி அது கார்த்திகையும் வரும், சமயத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரும், சில நேரம் பௌர்ணமி மட்டும் வரும். அதுக்கு அடுத்ததாக மார்கழி மார்கழி மாத பௌர்ணமி நடராஜருக்கு உகந்த நாள். அதுக்கு அடுத்ததாக தை மாதம் தைப்பூசம் முருகனுக்கு உகந்த நாள். அதுக்கு அடுத்ததாக மாசி மாதம் அம்பாளுக்கு மாசி மகம், அது பெரிய உகந்த நாள். அதுக்கு அடுத்ததாக பங்குனி உத்தரம் முருகனுக்கு உகந்த நாள். பங்குனி உத்தரம் வந்து முருகனுக்கு மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாள் அப்படின்னா. அதுமாரி இங்கே என்ன நினைச்சி பௌர்ணமின்னு எழுதி போட்டாருன்னு தெரிலன்னா, பௌர்ணமி அப்படிங்கிறது சிவனுக்கு பெரிய ஒரு உகந்த நாளாக நான் சொல்லலை, ஆகம நூட்கள் சொல்றது.
அதாவது
மாரி ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷமாக சொல்லியிருக்கு.
பௌர்ணமியை ஏன் தேர்ந்தெடுத்திருக்காங்க
இந்த சித்திரை மாத பௌர்ணமியில மறிக்கொழுந்து சிவனுக்கு சாத்துறது அப்படின்னு இருக்கு.
பகலுக்கு வந்து இப்போ லைட் இருக்குது, அப்போதைக்கு லைட் இல்லை. அதனால் இங்கே போக முடியாது, வர முடியாது.
அதுக்கடுத்ததாக வைகாசி மாத பௌர்ணமியில சுவாமிக்கு தேன் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
நைட்டு பதினொன்றரை பதினொன்றரை மணிக்கு வெளிச்சம் இருக்கும்.
அதுக்கடுத்ததாக ஆனி மாத பௌர்ணமியில் சுவாமிக்கு வந்து நெய் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதுமாரி மார்கழி கார்த்திகை மாத பௌர்ணமியில் கம்பளி, அதாவது கம்பளி சுவாமிக்கு சாத்தணும்னு சொல்லியிருக்கு. நிறைய அதாவது ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பௌர்ணமி விசேஷமாக சொல்லியிருக்கு. அதுமாரி சிவபெருமானுக்கு உகந்த நாளாக இங்கே பௌர்ணமி வச்சுருக்காங்க. மாதத்தில் ஒரு மாதம் வந்து சுவாமி இங்கே வழிபட்டீங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். அதுமாரி எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, அன்றைக்கே சொல்லும் பொழுது வீட்டில் வந்து சிவபெருமான் எல்லாரும் கிழக்க பார்க்க தான் வைப்பாங்க, இங்கே நான் மேற்க பார்க்க வச்சுருக்கேன் அப்படின்னு அதுக்கு ஒரு தாத்பரியம் ஒரு ஐயா வந்து சொன்னாங்கன்னாங்க. அதேமாரி மேற்க பார்க்க இருக்கக்கூடிய சிவாலயம் எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்பாலாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி. எப்படி நம்ம ஒரு ஒரு வயலில் வந்து ஒரு ஒரு நெல் தூவுறோம், நமக்கு பல நெல்கள் நமக்கு கிடைக்கிறது. அதுமாரி மேற்கு பார்த்த சிவாலயம் அப்படிங்கிறது பெரிய ஒரு விசேஷமாக அமையிறது அப்படின்னு சொல்கிறார். அதேமாரி இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் துர்காம்பிகை அப்படின்னு பேர், கூஷ்மாண்ட துர்க்கைன்னு. இந்த அம்பாளுடைய துர்க்கமை புன்னகையா புன்னகையாக இருக்கார். இந்த புன்னகைன்னா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவள் அப்படின்னு பேர். ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில இந்த ராகு காலத்தில் நம்ம அதாவது கோவில் எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நீங்கள் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த துர்க்கையை அணிஞ்சினீங்கனால உங்களுக்கு என்ன நினச்சிருக்கோ அந்த காரியங்கள் நடக்கும். அதுமாரி நானாக சொல்லலை, சுவாமியோட இங்கே வந்தோடனே நமக்கு ஒரு தானையாக ஒரு உணர்வு ஏற்படுது. அன்றைக்கே சொன்னேன், நாங்கள்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம், பெரிய ஒரு ஆசிரமம் மாரி இருக்குது, இங்கே உட்காந்து நம்ம எங்கே ஒரு கெட்டவங்க இருந்தாலும் இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு போனோம் அப்படின்னாக்கா நமக்கு நம்மளுடைய மனங்கள் ஒரு சந்தோஷமாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதேமாரி இந்த சுவாமியுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இதை இதை மட்டும் விடாமல் இந்த மாதத்தில் எழுதக்கூடிய ஒரு மாதமும் பௌர்ணமியும் சரி, ஞாயிற்றுக்கிழமை சரி, அதுமாரி சஷ்டி, அதுமாரி விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி, இதெல்லாம் வச்சுருக்காங்க. மாதத்தில் நீங்கள் வந்து சுவாமியை வழிபடுறது ஒரு பெரிய விஷயம். ஒரு தேர் எடுத்து தேர் எடுத்து விட்டாச்சு, இனிமேல் தேரை வந்து நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது அது உங்கள் கையில் இருக்குது. சுவாமி வந்து அடிக்கடி இப்பப்போ வந்து பார்த்துட்டு போகணும். ஒரு விருந்தாளி அப்படிங்கிறது இப்போ நம்ம வீட்டில் வர வர அதெல்லாமே குறைஞ்சி போயிடுது. ஒரு விருந்தாளி அந்த காலத்துலலாம் ஒரு கோவிலுக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாக்கா விருந்தாளிகள்லாம் ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுவாங்க. இப்போ அதெல்லாம் போய் ஒரு ரெண்டு நாள், ஒரு நாள், ஒரு மணி நேரம், அரை மணி நேரமாக ஆயிடுச்சு. ஏன்னாக்கா அவருடைய சூழ்நிலைகள் அதேமாரி ஆயிடுது. அதுமாரி கோவிலை வந்து கொண்டாடுறது அப்படிங்கிறது தெய்வம் மனுஷ ரூபேணான்னு சொல்லியிருக்கு. அதுமாரி தெய்வங்களை கொண்டாடுவதற்கு நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு எப்படியெல்லாம் நம்ம ஒரு பாவாடை சட்டை வாங்கி போட்டு பார்ப்போம், அதுக்கு அடுத்ததாக நகை நட்டை வாங்கி சேர்ப்போம். அதுமாரி இந்த சுவாமிக்கு ஒன்று ஒன்று சேர்ப்போம். அதுமாரி நமக்கு நல்ல.